அன்பு பிள்ளையே என் சத்தம் உன் மனதில் ஒழிக்கும் உடனே என்னை நோக்கி பார் என் விழிகள் உன்னிடம் பேசும் உன் உணர்வுகள் சிலிட்டு ஆனந்த கண்ணீர் பெருக்கும் இதே உணர்வுடன் இரு இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் உன்னை பல பேர் ஏமாற்றி இருந்தாலும் அயர்ந்து போகாதே எத்தனை குழப்பங்கள் இருந்தாலும் சோர்ந்து போகாதே நீ சந்திக்கும் தோல்விகள் இழப்புகள் ஏமாற்றங்கள் போல இரு மடங்கான வெகுமதிகளை நீ அடைவாய் வாழ்க்கையில் இன்று நீ கஷ்டப்படுவதை போலத்தான் இருக்கும் உலகில் இருக்கும் அனைவரும் ஏதோ ஒரு நாள் கஷ்டப்பட்டு இருப்பார்கள் என்பதில் உணர்ந்து கொள் அதனால் நீ மட்டும்தான் இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்று எண்ணத்தை தூக்கி எறி துன்பப்படாத மனிதனே கிடையாது அவரவர் கண்ம அனைவரும் அதை அனுபவித்தே ஆக வேண்டும் இழுத்தவர்கள் எவராயினும் தண்டனை உண்டு என்பதை தெரிந்து கொள் உனக்கு நிச்சயம் உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி தருவேன் என்னை பொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும் இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே இருக்கும் என்பதில் உணர்ந்து கொள் என்றும் உனக்கு நீ ஆரோக்கியம் நிம்மதி மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும் மேத்தது எல்லாம் நடக்கும் தொட்டது எல்லாம் துலுங்கும் நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி செல்கின்றேன் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிம்மதி விழுத்திருக்கும் வேண்டுமெனில் பிரச்சனைகளையும் பிரச்சனைகளுக்கும் உதவிகளையும் தூரத்தில் வை தேவையில்லாமல் உன்னை கிக்கி உள்ளவர்களிடம் கோபத்தை காண்பது தவறு நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்கள் ஏற்படலாமே தவிர வேறு எதற்காகவும் நீ உன்னை கொள்ளாதே நீ நீயாக வாழ் வாழ்க்கையில் உன்னை சிறந்த ஆளாக அதுவனை நடத்தும் உன்னை முந்தி செல்பவர்களை கண்டு கலங்காதே உனக்கென வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும் உன் சுயமரியாதையை இழந்து அடுத்தவர்களிடம் என்று பணிந்து போவதற்கு அவசியமில்லை உன்னை புரிந்து கொண்டவர்கள் மத்தியில் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது உன்னை குறை கூறுபவர்கள் பேச்சு உன்னதை ஏற்றுக்கொள்ளாமல் சென்று கொண்டே இரு அவர்கள் யாரும் உன் வாழ்வில் பயணிக்கப் போவதில்லை நீ நீயாக இரு உன்னோடு நான் என்றும் துணை நிற்பேன் பின் சத்தம் உனக்குள் ஒழித்து கொண்டே இருக்கும் என் விழிகள் உன்னோடு பேசிக்கொண்டே இருக்கும் பின் துணை உனக்கு எப்பொழுதும் இருக்கும் நீ கலங்காதே என் செல்ல குழந்தை நீ என் அன்பும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்பொழுதும் இருக்கும் நல்லதே நினைத்துக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி எதற்கும் கவலைப்படாதே எதற்கும் கவலைப்படாதே உன் அம்மன் நான் தான் இருக்கின்றேன் இந்த நாள் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும் ஓம் வராகியம்மனே போற்றி ஓம் வராகியே போற்றி